I love Messia.
Shalom Shalom
Shalom, shalom, praise Lord, praise Lord pastor, praise Lord.
Shalom Shalom ஐயா, Shalom.
Shalom,
இன்றைக்கு நம் மத்தியில் வேதம் பேசுகிறது என்கிற தலைப்பில் நாம் கேட்க போகிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்லுகிறதற்காக நம் மத்தியில் ரவி சிங்கநாதன் வந்திருக்கிறார்கள். நம் மத்தியிலே பாஸ்டர் ஸ்டான்லி வந்திருக்கிறார்கள். மத்தியிலே பாஸ்டர் அப்ரஹாம் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த காணொளியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அநேகர் இதனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும்போது எங்களுக்கு மிகவும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து இதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமானால் கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் போடலாம். ஒரு சிலர் இதை பார்க்கும்போது அநேக விஷயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம், புதிய புதிய விஷயங்களை நாங்கள் சத்தியத்திலிருந்து அறிந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிறீர்கள். அதற்காக நன்றி. தொடர்ந்து நாம் இப்பொழுது காணொலிக்குள்ளே நாம் போகலாம்.
shalom, shalom, praise Lord.
Shalom pastor, Shalom.
கர்த்தர் நல்லவர். நீங்கள் அந்த இது கேட்குறேன்னு சொல்லியிருந்தீங்களே பாஸ்டர்மா?
ஆமாங்க, அந்த மத்தேயு புஸ்தகத்துலங்கய்யா லாஸ்ட் டைம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த ஞானிகள் வந்துட்டு குழந்தையா இருக்கிற இயேசுவை பார்க்கறதுக்காக போகிறாங்க இல்லைங்களா?
ஓகே ஓகே ஆ ஆ ஆமாம்,
இவங்க போகும்போது பொதுவாகவே ஒரு குழந்தைய பார்க்க போகணும் அப்படின்னா குழந்தைக்கு தேவையான பொம்மைங்க அந்த மாதிரி ட்ரெஸ் ஏதாவது தானே கொண்டு போவாங்க. ஆனால் இது வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு மூன்று ஒரு விசேஷித்த காரியங்களை போல ஏதோ தெரியுது.
கரெக்டு. ம்
அதை வந்து இவங்க கொண்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ம் ம்
லாஸ்ட் டைம் வந்து இது வந்து தேவன் அவர்களுக்கு சொன்னார், அதனால தான் அவங்க கொண்டு போனாங்க இந்த மூன்று காரியங்கள்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு ஏதாவது வசன ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதுங்களா ஐயா வேதத்தில்?
கரெக்டு. நல்லது பாஸ்டர்மா, நல்லது. என்னென்னா இவர்கள் மூணு பேருமே இந்த இந்த குரூப் ஆஃப் பீப்புள், இந்த சாஸ்திரிகள் வந்து எருசலேமை சார்ந்தவர்களோ இஸ்ரவேலை சார்ந்தவர்களோ அல்ல, இவர்கள் புறஜாதிகள் தானே.
ம் ஆமாம்
ஸோ புறஜாதிகளுக்கு ஒரு ஏவுதல் வரணும், சரியா பாஸ்டர்மா?
ஆமாம்.
அப்போ அவங்க கரெக்டாக அந்த மூணு பொருளை எடுத்துகிட்டு வரணும். அப்படிங்கிற போது ஏவுதல் இல்லாமல் வராது. அப்போ இவங்கள்ட்ட கடவுள் வந்து இடைப்பட்டாரா அப்படின்னா வேதத்தில் எல்லாமே என்ன பண்ணப்படாதுன்னு சொன்னால் தெளிவாக இருக்காது, ஆராய்ந்து பார்க்கும்படியாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
சரியா பாஸ்டர்? ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடத்துல மறைவாக இருக்கும். இப்போ இவங்க இவங்க எப்படி தேடி வந்தாங்களோ, கிளம்பி வந்தாங்களோ, அதே போல் இதெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டு திரும்பி ப போய் படுக்கிறாங்க பாருங்க.
ஆமாம்.
படுக்கும் பொழுது சொப்பனத்தில் தேவன் இடைப்படுகிறார்.
ஓ
சரியா?
ஆ
ஓகே.
அப்போ சொப்பனத்தில் தேவன் இடைப்படும் போது இந்த பழக்கம் இவர்களுக்கு முன்னாடியே இருக்கு.
ம்.
இல்லைன்னா இவர் யாருன்னு கேட்பாங்க.
சரி சரி.
கண்டிப்பா.
சொப்பனத்தில் வந்து யாருன்னு ஒன்றும் குழப்பமால இருப்பாங்க.
ம் ம் ம்.
ம்.
அப்போ ஏற்கனவே இவர் என்ன பண்ணியிருக்காரு, சொப்பனத்தில் சொப் அவங்களுக்கு இடைப்பட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு?
சொல்லி அதனால தான் அவங்க புறப்பட்டுமே வந்திருக்கிறாங்க போல இருக்கு.
மத்தேயு ரெண்டு பன்னெண்டு.
ஆ, அப்போதான் நட்சத்திரத்தை பார்க்குறாங்க.
ஓ ஓ
ஓ, சொல்லப்பட்ட உடனே அப்போ இந்த மூணு விதமான பொருளை எடுத்துக்கொண்டு கிளம்பி வர்றாங்க.
ஓ
ம் ம் ம்
சரியா பாஸ்டர்? அப்படியே கிளம்பி வருகிறார்கள்.
அவரை பார்க்க வராங்க. ம் ம் ம்.
ஆ, வர்றாங்க. அப்படி வரும்போது தான் இங்கே வந்து நம்ம பார்க்கும் பொழுது தேவன் இடைப்பட்டார். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா யாக்கோபு இருக்கு, இவர் இருக்கார்ல பசமா, யோசேப்பு. யோசேப்புக்கு தேவன் இடைப்பட மாட்டார்.
ம்
சொப்பனங்களில் கர்த்தருடைய தூதனானவர் தான் இடைப்படுவார்.
ஓகே.
ம் ம்.
ஏன்னா அது இஸ்ரவேல் ஜனம்.
ஓகே.
சரியா பாஸ்டர்?
ஆ ஆ.
இங்க புறஜாதிகள் இவர்கள், இவர்களுக்கு வெளிப்படும் போது தேவனாக வெளிப்படுகிறார்.
ம் ம்
ரொம்ப ஆழமான விஷயம் இது.
சரி சரி சரி.
வேத பின்புலத்தில் போனாதான் இதனுடைய இதனுடைய அந்த
ஏன் ஏன் இஸ்ரவேலுக்கு தானே அவர் தேவனாக இருக்கிறார்.
கரெக்டு.
அங்க வந்து தேவதூதன் வெளிப்படுறாரு.
இப்போ இங்கே வந்து எப்படின்னா கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னா கர்த்தருங்கிறது வந்து ஒரு பர்சனல் நாமம் பாஸ்டமா.
பட் ம்.
அந்த நாமத்துல இஸ்ரவேலுக்கு தான் வெளிப்படுகிறார்.
ஓ
அவரு சர்வ பூமிக்கு அவர் தேவன் தான்.
ஆமா.
சரியாக பாஸ்டமா?
ஓகே.
சர்வ பூமிக்கு அவர் தேவன் தான். ஆனா அது தேவன்கிறது காமன் நேம்ல, கடவுள். அவர் சர்வ பூமிக்கு அவர் கடவுள்.
ம் ம்.
அவருடைய பர்சனல் நேம் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க தான்
தெரிய வரும்.
தெரியும்.
தெரியவர் தெரியப்படுத்துகிறார்.
ம் ம். தெரியப்படுத்துறாரு. ம்.
இப்ப இப்ப இயேசுங்கிறது அவர் தெரியப்படுத்தினாதான் நம்ம ரட்சிக்கவே படுறோம்.
சரி பாஸ்டர், ஒரு டவுட்டு.
ஆ
இப்போ வந்து இந்த சாஸ்திரிகளுக்கு இடைப்பட்டார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
தேவன் தான் வெளிப்பட்டார்.
ஆ
இப்போ புறஜாதிகள்னு வேற சொல்கிறீங்க, எப்படி டைரெக்டாக வந்து தேவன் வெளிப்பட்டாருன்னு நம்ம சொல்ல முடியும்?
ஆ ஏன்னா வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
வசனத்துல தான் நம்ம பேசுறோம்.
ஓகே
நம்மளா சொந்த கருத்தை சொல்லாம வசனத்துல அப்படி இருக்கிறது. யாக்கோ யோசேப்புக்கு சொப்பனத்தில் வெளிப்படும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் சொப்பனத்தில் வெளிப்பட்டார் அப்படிங்கிற போது இந்த பர்சனல் நேம் ஆல்ரெடி அவங்க கர்த்தரை தானே தொழுது கொள்றாங்க.
ஆமா, அப்படிதான்.
அப்போ ஈஸியாக இருக்கும், யாருன்னு தெரியும்.
அதனால அவங்களுக்கு யாருன்னு தெரியும்.
ஓகே.
ஸோ அப்போ ஈஸியாக கம்யூனிகேட் ஆயிரும், அவங்களுக்கு ஈஸியாக வந்து கன்வே பண்ணிடுவாங்க. ரெண்டாவது வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வரும். ஏன்னா நமக்கு நமக்கு கும்பிடுகிற தெய்வம் தானே.
ம் ம் ம்
சரியா? அப்போ இவர்களுக்கு தேவனை யாருன்னு தெரியாது. இவர்கள் யாரோ ஒருத்தரை தெய்வமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
தெரியாது.
சரியா? அப்போ புறஜாதிகளுக்கு தேவன் வெளிப்படும் பொழுது அதிகாரப்பூர்வமாக ஒரு ஆளுக்கு மட்டும் சொல்லியிருக்க மாட்டாரு, ஒரே செய்தியை எல்லாருக்கும் சொல்லியிருப்பார்.
ம் ம்
இந்த சாஸ்திரம் எல்லாருக்குமே வந்திருக்கும் கனவுல.
ம் ம்.
அதனால தான் என்ன பண்றாங்க, புறப்பட்டு வர்றாங்க.
புறப்பட்டு வராங்க.
சரியா உங்களுக்கு? இப்போ தேவனுடைய இடைப்படுதல் பாஸ்டமா, ஆபிரகாமுடைய மனைவியை சாராவை தொடும்போது, எகிப்து ராஜா பார்வோன் தொடும்போது எல்லாருக்கும் அஃபெக்ட் பண்ணுச்சுல்ல,
ஆ ஆமா.
ஆமாம்.
ம்.
எல்லாருக்கும் கர்த்தர் பண்ணார்ல.
ஆமா.
அந்த மாதிரி இப்போ இவங்கக்கிட்ட எல்லார்ட்டையும் என்ன செய்யறாரு, இடைப்பட்டு அவருக்கு அவர் அந்த தொடர்ந்து அந்த தன்னுடைய காரியத்தை சொல்றதுனால அவங்க எல்லாம் கிளம்பி வர்றாங்க. இல்லைன்னா அவ்வளோ தூரம் கிளம்பி வர மாட்டாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்தியாவிலேருந்து தான் வந்திருப்பாங்க, இந்தியாவில். அப்போ இந்தியாங்கிற ஒரு பெரிய தேசமே இல்லை இல்லை பாஸ்டர்மா. இந்தியான்னு என்ன இல்லை, ஒரு பெரிய தேசமே இல்லை.
ஆமாம், பெரிய தேசம்.
ஆப்கானிஸ்தான்லேருந்து அப்படியே ஈரான், ஈராக்கு, இஸ்ரேல்லேருந்து போனீங்கன்னா ஈராக், ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அப்படி யூபி, குஜராத், இப்படி வந்துடும் பாஸ்டர். எல்லாமே தனித்தனியாக இருந்துச்சு இல்லை.
இருந்துச்சு. ம்
அப்போ எஸ்தர் காலத்திலேயே இந்தியாங்கிற ஒன்று இல்லையே. அவங்க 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 அந்த கணக்கில் சொல்லும்போது எங்கே வரைக்கும் சொல்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் வழியாக அந்த ஹைபர் கணவாய் வருதுல, அது வழியாக வந்து அந்த அதுக்குள்ளே தான் நுழையிறாங்க.
கனவு
பாரசீக வளைகுடா வழியாக வர்றாங்கல்ல.
இந்து தேசம்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அதுதான் இந்து தேசம் இல்லைங்க, இந்துங்கிற பேர் இல்லையே. இஸ் எஸ்தர்
அது இல்லை, எஸ்தர்
எஸ்தர்
புஸ்தகத்தில் எஸ்தர் புஸ்தகத்தில் அந்த டெரிட்டரி வந்து இந்தியா, இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி இந்தியா முழுவதும் இல்லைங்க.
புஸ்தகத்தில் இருக்கேன். ம்
இந்து இந்தியா அப்படின்னு பேர் கொடுத்ததே இவங்க தானே கொடுத்தாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்.
இல்லை பஸ்டம்மா, இவங்க தான் கொடுத்தாங்க. நம்ம இங்கிலாந்து போச்சு, இங்கிலாந்து தான் கொடுத்தாங்க.
பிரிட்டிஷ்
இங்கிலாந்து
ஆமா.
பிரிட்டிஷர்.
பிரிட்டிஷ்காரங்க தான் அந்த பேர் கொடுத்தாங்க.
ம்
எல்லாத்தையும் அவன் ஆண்டதுனால இந்தியான்னு கொடுத்தாங்க. அதுக்கு முன்பாக இந்தியா என்பது முழு இதுவும் இந்தியா கிடையாது, எல்லாமே தனித்தனி பாஸ்டர்.
தனித்தனி ஒரு தனித்தனி. ஓகே.
தமிழ்நாடு தனி, கேரளா தனி, ஆந்திரா தனி, இப்படி இந்த மாதிரி யூபி தனி, அது எல்லாமே
ஓ
அவங்க ஆண்டு கொண்டதுனால ஒரு அதை ஒன்று சேர்த்து இந்தியான்னு கொடுத்துட்டு போயிட்டான்.
ஆ அவன் கொடுத்தான், சேர்த்து கொடுத்தான். இல்லைன்னா நம்ம ஒன்றாக சேர்றதுக்கு உண்டான காரணமே இல்லை.
ஓ ஓ
நம்முடைய பழக்க வழக்கங்கள் அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் வேற வேற.
ஆமாம், அந்த அந்த காலகட்டத்தில் ராஜாக்கள் தான் ஆண்டாங்க.
வேற வேற.
ராஜாக்கள் தானே பாஸ்டர் ஆண்டாங்க.
ஒரே ராஜா ஆண்டதுனால எல்லாத்தையும் சேர்த்து.
சேர சோழ பாண்டியன் அப்படிதான் ஒவ்வொரு.
நம்மளாம் தனித்தனி ராஜாக்கள் ஆண்டோம், தனித்தனியாக இருந்தோம்.
ஓ ஆமா.
யார் யாரோட ஒத்து போகிறதே இல்லை, தனித்தனியாக தான் இருந்தோம்.
ஆமாம்,
இவர்கள் இவங்க வந்து என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷர் வந்து என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்தியான்னு பேர் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
பிரிட்டிஷர்ஸ்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம் இந்தியான்னு சொல்லி.
ஓகே, சரி ஐயா.
ஓ
இப்போ அதனால இந்தியா நினச்சா நீங்கள் நினைக்கக்கூடாது ஃபுல்லாக ஹோல் இந்தியா அப்படின்னு சொல்லி அல்ல,
இருந்துச்சு.
ஓகே,
அந்த கார்னரில் வந்தது. அப்போ அங்கே அந்த ஏரியாவிலேருந்து அவங்க வரணும்னா கன்ஃபர்மேஷன் வரணும். கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு பாஸ்டமா அப்படி வர்றதா இருந்தா.
ம்
அதனால தான் நான் சொன்னேன், இந்தியாவிலேருந்து அந்த மூலையிலேருந்து வர்றது கூட என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம் அது.
வாய்ப்பு இல்லை. அதுவும் கடல் கடந்து போகணும்,
இந்த பக்கம் வர்றதா கடல் கடணும், மார்க்கமாக வர்றதுனாலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய மலைகள் மாத்திரம் இல்லை, பாதைகள் வந்து சேஃப்டியான பாதை கிடையாது.
மலைகள்.
இல்லை.
அது ஒரு யுத்த வீரர்கள் கடந்து போயிடலாம், சாஸ்திரிகள் கடந்து போக முடியாது.
போக
முடியாது.
நிறைய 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 கொள்ளையடிக்கக்கூடியவர்கள்,
முடியாது. ஆமாம்,
ஆ வழி வழி வழிப்பறி பண்றவங்க இருப்பாங்க.
வழி போக நிறைய திருடர்கள் இருக்கிறாங்க பாஸ்டர். எல்லாம் வேற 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 ஏரியா, வேற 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 கவர்மெண்ட்டை தாண்டி வரணும், ரொம்ப ரிஸ்க்கு.
வேற வேற மொழி.
ஆ வேற வேற மொழி இனங்கள் இருக்குல்ல, அரேபியர்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் தாண்டி வரணும், அப்போ ரிஸ்க்கு.
கண்டிப்பா
அதனால தான் நான் சொன்னேன், இந்த காலகட்டங்கள் பார்க்கும் பொழுது ஒரு ஆறு மாத காலகட்டம்னு பார்த்தா பக்கத்தில் தான் இருக்கணும், ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும்.
ஓகே. உள்ள இருக்கும். ம் ம்
அப்படின்னா ஈராக் ஈரானோட ஈராக்கு ஈரானுக்கு கொஞ்சம் அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாது.
இப்போ இஸ்ரேலேருந்து ஈரானுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்குது பாஸ்டர்மா,
ஏய் ம்
ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இருக்கு.
டூ தௌசண்ட் கிலோமீட்டர் இருக்குல்ல பாஸ்டர்.
ஆமாம்,
இப்பயாவது ரோடு நல்லா இருக்குது, அப்போ எப்படி இருக்கும் பாருங்க.
காடு தான், மலை தான்.
ஆ காடு தானே, மழை தானே, ஏறி வரணும் தானே பாஸ்டர்.
ஆ
சரியா உங்களுக்கு?
கண்டிப்பா.
அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அதில் சொல்லப்படுது.
ம்.
அப்போ இங்கே என்ன பண்ணப்பட்டிருக்கு?
சரி ஐயா,
தேவன் ஆ அப்போ
சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள்.
போனார்கள். அப்போ தேவன் இடைப்படுகிறார். ஆமென்.
ஆமென்.
அதனால தான் இதே தேவன் தான் முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறாரு?
சொல்லியிருக்கிறார்
இடைப்பட்டு
அப்ப இவங்க திரும்பி போகும்போது எப்படி தேவனால் எச்சரிக்கப்பட்டு போனார்களோ
அந்த பொக்கிஷங்கள்
ஆ
அதே போல புறப்பட்டு வரும்போதும் எச்சரிக்கை இந்த மாதிரி இன்ஃபார்ம் சொல்லி தான் வந்திருப்பாங்க.
நீ புறப்பட்டு போ. ஆ அதனால தான் அங்கிருந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
ஓகே ஓகே ஓகே. எங்கேன்னு கரெக்டா கேக்குறாங்க. ஆ ஆ.
அப்ப யூதருக்கு ராஜா பிறந்திருக்காருன்னு யாராவது சொல்லிருக்கணும்ல திட்டவட்டமா.
ஆமா. ஆ
கண்டிப்பாக.
அப்ப ஏற்கனவே ஆண்டவர் என்ன பண்ணாரு? இவங்கள்ட்ட வந்து சொன்னார் தானே, அந்த மெய்ப்பர்கள்ட்ட வந்து
மேய்ப்பர்கள்.
ஆ.
சொன்னார்ல, போ பிறந்திருக்காரு, போய் என்ன பண்ணுங்க,
ஆமா.
ம்.
தூதர்கள் கட்டளையிட்டார்ல பாசமா,
ஆமா ஆமாங்க.
ம்.
அவர் போய் ஆராதிங்க பிறந்திருக்கிறாருன்னு சொல்லி.
ஆமா,
சரியா பாஸ்டர்?
ஆமாங்க.
அப்போ அதுவும் என்ன பண்ணப்பட்டிருக்கு?
சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லப்பட்டு
சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த செய்தியை நம்ம கொண்டு வருகிறோம்.
ஓ சரி, அடுத்தது ஐயா, தீர்க்கதரிசிகள் ஏழு தீர்க்கதரிசிகள், புறஜாதியுடைய தீர்க்கதரிசிகள் ஏழு பேர் சொன்னீங்க.
ஆ ஓகே பாஸ்டர். ஆ
அதுல யோபுடைய தீர்க்கதரிசிகள் நாலு பேர் நீங்க சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
மூணு பேர் தானே அவருடைய நண்பர்கள்.
நல்லது நல்லது நல்லது, சரிதான் பாஸ்டர். அது பேசும்போது வந்த ஒரு இதை ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன்.
ஓ
பட் யோபுவோட சேர்த்தா யோபுவோட நாலு பேர், யோபுடைய நண்பர்கள் மூணு பேர் தான், மூணு பேர் தான்.
ஓகே, ரைட்.
இப்போ மூணு அது இவங்க எல்லாருமே இப்போ ரெகுவேல் மோசேயோட மாமா, தென் இவர் இருக்கார்ல
ம் ம் ம்
பிள்ளையா
பிள்ளையாம் இருக்கார், அப்புறம்
பிலேயாமுடைய தகப்பனார்
பார்வோன்.
பார்வோன் இல்லை, இவர் பேயர் தானே, அவங்க அப்பா பேயோர்
பேயோர்,
ஆ
பேயோர்.
பிலேயாமுடைய தகப்பனார்.
பேயோர் தகப்பனார்.
தகப்பனார், ம் அவர் ஒருத்தர் இருக்கார். இவங்க எல்லாருமே புறஜாதிகளில் தேவனால் பயன்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசிகள். சரியா பாஸ்டர்?
ஓ
ஓகே,
ஆனால் இவங்க யாருமே யாருக்கு யாருக்கு தீர்க்கதரிசனம் சொன்னவர்கள் அல்ல,
இஸ்ரேலுக்கு தீர்க்கதரிசனம்
இஸ்ரேலுக்கு
இஸ்ரவேலுக்கு சொன்னவர்கள் அல்ல.
சொன்னாங்க.
சரியா? யாருமே இஸ்ரவேலுக்கு சொல்ல, இது வந்து நம்மளுடைய வேதத்தில் இல்லை, ஆனால் யூதர்களுடைய அவங்களுடைய பிப்ளிக்கல் லிட்ரேச்சரில் இருக்கு.
ஓகே, ரைட்.
சரியா பாஸ்டர்? இதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்கல எடுத்துக்கொள்ளாததும்
அவங்களோட
வேறு
அவங்களுடைய விருப்பம்.
ம்.
ஆனால் புறஜாதிகளுக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு?
பயன் தீர்க்கதரிசிகளா.
பயன்படுத்தப்பட்டிருக்குது. சரியா பாஸ்டர்?
ஓகே,
கர்த்தர் நல்லவர்.
பாஸ்டர், அடுத்து நம்ம இப்போ மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ Correct pastor.
அதில் வந்து அட்டவணைகள் முதல் அதிகாரத்தை அட்டவணைகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
ம்
பேசும்போது நான் சொன்னேன் மூணு பேர் வந்து விடுபட்டிருக்கு அப்படின்னு லாஸ்ட் டைம் பேசும்போது நீங்கள் உசியாவை பற்றி அங்கே சொல்லியிருக்கீங்க, உசியானுடைய நேம் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
ஆனால் உசியானுடைய நேம் வந்து மத்தேயு ஒன்றில் வந்து எட்டாம் அதிகாரத்தில் உசியா நேம் இருக்குது.
கரெக்டு.
நீங்கள் மறுபடியும் உசியா பற்றி சொல்லியிருக்கீங்கல்ல அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு வந்துருச்சு.
ம் ஆ நல்லது நல்லது, Correct pastor.
அது என்ன சொல்ல முடியுங்களா?
அதில் இதில் நிறைய இருக்குது உள்ள விஷயங்கள். இன்றைக்கு கொஞ்சம் அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சிடலாம். இந்த மூணு பேரை ஏன் விட்டார், ஏன் வந்து யோராம் வந்து உசியாவை பெற்றான் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம என்ன செய்யலாம் பாஸ்டர்மா, ஸ்டடி பண்ணோம்னா நிறைய விஷயங்கள் இதில் நமக்கு இருக்குது. சரியா? இந்த இந்த சம்பவத்தை ஏன் கர்த்தருடைய ஆவியானவர் மத்தேயுக்கு ஏவி எழுத சொல்லியிருக்கிறாரு, இந்த பேரை விட சொல்லியிருக்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது பாஸ்டர்.
சரி சரி.
சரியா பாஸ்டர்? அப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது யாத்ராகமம் இருபது அஞ்சு வாசிங்க. யாத்ராகமம்
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
ம் ம் ம்
உன் தேவனாய் இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
ம் ஆமென்.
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 மூன்றாம் நான்காம் தலைமுறை. சரியா பாஸ்டர்?
ஓகே
அப்போ எப்படி விசாரிக்கிறார், தன்னை பகைக்கிறவளை எப்படி மூன்றாம் தலைமுறையிலிருந்து நாலாம் தலைமுறையை விசாரிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இங்கே தான் அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது.
ஓ, எவிடன்ஸ்.
ஸ்பிரிச்சுவலில் பிபிலிக்கல் எவிடன்ஸ் இங்கே தான் பாஸ்டர் இருக்குது.
ஓகே.
ஏன்னா யோராம் உசியாவுக்கு வரும் பொழுது உசியா நாலாவது தலைமுறை யோராமுக்கு,
ஓ
யோராமுக்கு நாலாவது தலைமுறை
நாலாவது தலைமுறை. யோராம் வரைக்குமே யோராம் தண்டிக்கப்பட்டதும் பாஸ்டர்மா. யோராமுடைய ராஜா இந்த இந்த யோராம் இருக்காரு, இவர் வந்து இருக்கிறதுலே பயங்கர ஒஸ்ட்.
ம் ம்
யூதாக்களுடைய ராஜா, யூதாவை ஆண்ட ராஜாக்கள் வம்சத்திலே பாஸ்டமா நல்ல கவனிங்க, தன்னுடைய சொந்த சகோதரர்களை கொலை பண்ணின ஒரே
ராஜாக்கள். ம் ம்
ராஜா
ஒரே ராஜா இவர் தான் ஹோல் ஹிஸ்டரியிலே. தன்னுடைய சொந்த
சொந்த சகோதரர்களே.
சொந்த சகோதரர்
சகோதரர்களை ராஜாவான பின்பு என்ன பண்ணிட்டாருன்னா சகோதரர்கள்
ம் ம்
சகோதரர்.
எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, கொலை பண்ண சொல்லிட்டார்.
கொலை பண்ணி.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க, இவர் கல்யாணம் பண்ண மனைவி,
மனைவியின் பேச்சு கேட்டு
ஓ
மனைவியுடைய பேச்சை கேட்டு, இப்போ மனைவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஆகா, ஆகாப் தானே அவரு, ஆகாப்புடைய மக தான் யாரு, யோராமுடைய மனைவி அத்தாலியா.
ஓ ம் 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 ம்
இந்த அத்தாலியாவுடைய அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா சீதோனிய ராஜாவுடைய மக.
இதனால தான் இவ கொடுக்குற ஆலோசனை என்னன்னா, நீ ராஜாவை சர்வே பண்ணணும்னா எல்லாரும் என்ன பண்ணிடு, க்ளோஸ் பண்ணிடு.
க்ளோஸ் பண்ணிடு.
சரியா பாஸ்டர்?
ம்.
இந்த அத்தாலியால்னால தான் இவளுக்கு அந்த மாதிரி ஸ்பிரிட்னால தான் யோராம் வந்து இந்த வேலையை பண்ணார்.
ம்.
சரியா பாஸ்டர்மா? இந்த யோராம் பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அனே எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அது கர்த்தருக்கு பயங்கர கோபம், கர்த்தருக்கு
ஓகே.
ஓ.
பயங்கர கோபம்.
பயங்கர கோபம். அதனால தான் யோதாம் இவரை நம்ம யோரா யோராமையும் எப்படி கொன்னார் அப்படின்னா, ஆண்டவர் வந்து சபிக்கப்பட்ட நிலைமையில கொடிய வியாதி வந்து செத்து போனார்
ம் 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 ம்
யோராம்.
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 ஓகே.
அப்ப அவருடைய குமாரன் இங்க வந்து எப்படி காமிக்கப்படுது? உசியான்னு காமிக்கப்படுதா?
ஆமாம்.
உசியாவும் நாலாவது தலைமுறை, உசியாவும் அதே மாதிரி என்ன பண்ணப்பட்டாரு?
ம்.
ஓ
இந்த ரெண்டு பேருமே தேவனால் தண்டிக்கப்பட்டவர்கள். இவருக்கு குஷ்டரோகம் வந்துச்சு பாஸ்டர்மா,
ஆமா ஆமா ஆமா.
ஓ.
அவருக்கு வகுரெல்லாம் வெடிச்சு
ம் ம்
ம்.
தன் கண்ணு முன்னாடியே மனைவி பிள்ளைகள்லாம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கொலை பண்ணி இப்படி நிறைய ரொம்ப
ஓகே.
கொடூரமான முறையில
கொடூரமான முறையில் செத்த ராஜா அவர்
மோசமான ஒரு மரணம். ம் ம் ம்
செத்தார்.
செத்தார். கடைசி நேரத்தில் கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லை.
இல்லை.
பேராசை பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல,
ஆ
ம்.
இந்த வேலையை செஞ்சதுனால ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வசனம் மூன்றாம்
ம் ம்
நான்காம்
நான்காம் தான்.
நான்காம் தலைமுறை.
நான்காம் தலைமுறை.
அதனால தான் இங்கே என்ன பண்ணப்பட்டிருக்கு, யோராம் உசியாவை பெற்றான்னு சொல்லும்போது இடையில ஒரு மூணு பேரை விட்டாச்சுல்ல.
ம்.
ம்
ம்.
அகசியா ஒரே இவருடைய சொந்த பையன் ஒரே ஒரு வருஷம் தான் ஆள்றான்,
ம்.
ம்.
அவனையும் காலி பண்ணி, அவங்க அம்மா தான் அத்தாலியாள்,
ம்.
ம் ம்
ம். ம்.
அவளும் ஆறு வருஷம் இருக்கிறா, அவளையும் காலி பண்ணி, அடுத்து வந்த ரெண்டு பேரையுமே காலி பண்ணி, அங்கே வந்து தன்னுடைய நியாய பிரமாணத்தினுடைய அந்த ஸ்ட்ராங் நீதியை நிலைநாட்டியிருக்கிறார்.
கோபத்தை வந்து ஓ நீதியை நிலைநாட்டுறாரு.
ஓ, அந்த மூணு பேருக்கு வந்து யோராம், அகசியா, யோவாஸ்.
ஆமா, அதாவது அகசியா தான் பஸ்ட் யோராமுடைய குமாரன்.
ம். ஓகே.
அகசியா பேரும் இல்லை, யோவாஸ் பேரும் இல்லை, அமத்சியா பேரும் இல்லை.
ம். ம். ம்.
சரியா?
ஓகே.
இப்போ இந்த அகசியா வந்து யாரோட சேர்ந்துக்கிறாரு? அவங்க அம்மா வழியில் போய் உள்ளே நுழைஞ்சு இஸ்ரவேல் ஜனம் மாதிரியே போய் ஒரே ஒரு வருஷம்தான், ஒன் இயர் தான்.
ஒன் இயர்.
அப்புறம் இவர் வந்து அடித்து காலி பண்ணிடுவார். நம்ம ரெகு வர்றாருல, ரெகு வந்தால் என்ன பண்ணுவார்?
ம்.
எகு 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 வந்தால் எல்லாரையுமே
ம். யெகூ.
காலி பண்ணு.
காலி பண்ணுறது. காலி பண்ணி மொ மொத்தமாக கதையை முடிச்சிடுறாரு எல்லாமே. இது எதுக்காகன்னு சொன்னால், இது ஏன் இங்கே மூணு பேர் விடப்பட்டிருக்கு அப்படின்னா, யோராம் உசியாவை பெற்றான்னு ஏன் சொல்லப்படுதுன்னா, யோராமும் கர்த்தரால் தண்டிக்கப்பட்டவர், உசியாவும் கர்த்தரால் தண்டிக்கப்பட்டவர்.
தண்டிக்கப்பட்டவர்.
இவர் இவருக்கு மகனாக வர்றார், இவர் மகனாக வருகிறார்.
ஓகே. இவருக்கு மகனா?
இப்போ நீங்கள் ஒரு வசனத்தை வாசிங்க, அப்போ ஈஸியாக புரியும்.
ம்.
ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு வாசிங்க. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்று பன்னெண்டு.
அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின நிருபம் அவனிடத்திற்கு வந்தது.
ம் ம் ம்
அதில் உம்முடைய தகப்பனான தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளிலும் நடவாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாபுனுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம் போக பண்ணி உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரையும் கொன்று போட்டபடியினால்.
ம் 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 ஆ இதுதான் எல்லாரையும் பொண்ணில்ல.
ம்.
அதனால என்ன பண்ணுறேன்,
உன் பேர் எடுத்து.
உனக்கு வந்து ஒரு வியாதி வரும் பாஸ்டர். இப்போ
ஓகே,
ஆ ஆ
இரு இருபது வாசிங்க.
அவன் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான்.
ம் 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 ஆ
அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள்.
ஆ
ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை வைக்கவில்லை.
ஆ அந்த டிஸ்குவாலிஃபை பண்ணுறது. இதுக்கப்புறம் அது எல்லாருமே பாஸ்டர்மா, யோராம்லேருந்து உசியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நாலு தலைமுறை, மூன்றாம் நான்காம் தலைமுறையில் எப்படி க தண்டனை கொடுக்குறாருங்கிறது இந்த ஒரு வசனத்தில் இருக்கு பாஸ்டர்.
ம், ம், ம்.
ஓகே.
இது நார்மலி நம்ம கிளாஸில் எடுக்கிறது, கிளாஸில்
ம்.
எடுக்கிறது ம்
டீட்டெயிலாக எடுக்கலாம். இங்கே என்ன பண்ண முடியாது, பொது போது அவ்வளோ இதாக எடுக்க முடியாது.
அதை எடுக்க முடியாது,
பட் ஆனால் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றோம்.
கொடுக்கலாம்.
கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு விரோதமாக இருந்தால்
ஓகே.
மனதில் வைத்திருந்து அதை சரியா.
ஆ மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் இவர்கிட்ட சொல்கிறார்ல பாஸ்டர்மா, நம்ம சவுல்கிட்ட சொல்கிறார்ல,
ம் சரி. ம்.
எங்கே எகிப்துலேருந்து கிளம்பி வரும்போது இவங்க பண்ண பிரச்சனை நம்ம
ஆமாம், என்
அமலேக்கியர்
அமலேக்கியர்களை
ஜனங்களுக்கு வழி விடலை, அதனால நான் அதை மனதில்
அமலேக்கியர். ம் ம் நான் அதை அதை மனதிலே வைத்திருக்கிறேன்
அதை மனதிலே வச்சிருக்கிறேன்.
வைத்திருக்கேன்.
வைத்திருக்கிறேன்.
ஆமே.
ஆமென்.
சவுலை அதனால தானே செலக்ட் பண்ணி ம் மொத்தமா கொலை ப- போட் ஆமா,
ஆ சவுலை காலி அடிக்க சொல்கிறார்ல, பண்ணுறான்னு சொல்கிறார்ல. ஏன்னா நான் என்ன வச்சிருக்கேன்,
மனதில்
நான் அதை மனதில்
மனதில்
வைத்திருக்கிறேன்.
வைத்திருக்கேன்.
வைத்திருக்கிறேன். ஆமென்.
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 ஏன் சொல்றேன்னா பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது.
ஆமென்.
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 ஆமே.
நானே பதில் செய்வேன்னு சொல்றார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
இப்போ நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு மத்தேயு ஆரம்பிக்கும் பொழுது இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை நமக்கு கொடுத்து எச்சரிப்பு எச்சரிப்புக்காக கொடுத்துருக்காருங்க.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
சரியா பாச?
ஆமென்.
அதான் இதில் இருக்கிற ரகசியம். இதில் என்ன பியூட்டின்னா, இந்த அத்தாலியாள் இருக்கா பாருங்களேன், இவ தான் இதில் இருக்கிற பயங்கரமான வில்லி கேரக்டர்.
ஆ ஆ
ஓகே.
சரியா பாஸ்டர்?
ம் ம் ம்.
இவ யாருன்னா பாஸ்டர்மா, ஒரு ராஜாவுக்கு மக,
ஓ,
ஒரு ராஜாவுக்கு மனைவி, ஒரு ராஜாவுக்கு அம்மா.
அம்மா தாய்.
ஸ்தோத்திரம்.
இந்த மூணு கேரக்டருமே இவ ஈவிலாவே பண்ணிட்டா பாஸ்டர்.
அவ யோசிச்சு பாருங்க, ஒரு என்ன மாதிரி கேரக்டர் கிடைச்சிருக்கு பாருங்க அவளுக்கு.
அதான்.
அதை கர்த்தருக்குள்ள கொண்டு போயிருக்கலாம்ல. அது காரணம் என்ன?
ம்.
அத்தாலியாளுடைய அம்மா யேசபேல், அவ வந்து வந்த மார்க்கம் வந்து விக்கிரக ஆராதனை.
ம்.
அதனால தான் வேதம் சொல்லுகிறது, விக்கிரக ஆராதனைக்காரர்களோடு உடன் என்ன பண்ணாத, திருமணம் பண்ணாத.
பழகக்கூடாது.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம் ம் ம்.
விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும்
பங்கு எது?
சம்பந்தம் ஏது, பங்கு ஏது?
பங்கு ஏது? நீ போய் கல்யாணம் பண்ணிட்டீன்னா அவங்க மார்க்கமா. நம்ம சாலமோன் எப்படி போனாரு?
ம்.
ம் ஆமா.
கண்டிப்பா
சாலமோன் ஞானின்னு பேரு. ஆனா ஆமா.
எவ்வளவு ஞானி பாஸ்டமா. அவர் காலத்துல வெள்ளி என்ன இல்லை, பொருட்டே கிடையாது, தங்கம் தங்கமாக கொடுக்குறாங்க.
ம் பொருட்டா எது?
அத்தனை மனைவி, அறநூறு மனைவி இருந்தும் அறுநூத்தி ஒன்னாவது மனைவி வர்றாங்களே ராஜகுமாரத்திகள்.
ம். ம்.
ஆமா.
அப்போ என்ன மாதிரி ஒரு மெஜஸ்டி பாருங்க, மெக்னிஃபிசன்ட் பத்தியில பாஸ்டர்.
ம் ம்.
அப்படி இருந்தும் ஏமாந்து போயிட்டார்ல.
கண்டிப்பா.
சரியா உங்களுக்கு?
ஆமா.
புரியுது
அதனால தான் இங்கே அத்தாலியாளுடைய கேரக்டர் இங்கே ரொம்ப ஹெவியாக இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து தேவனுடைய ஊழியக்காரனுடைய மனைவியானவள், ராஜாவுடைய மனைவியானவள் எப்படி இருக்கணும்? சரியா உங்களுக்கு?
புரியுது.
மூணுமே கெடுத்துட்டான். தான் தான் கணவனுக்கு சொல்லி கொடுத்தால, தான் கணவனுக்கு சொல்லி கொடுத்தது மாதிரியே பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து, பிள்ளை அகசி இவனை கொன்னதுக்கப்புறம், அகசியாவை கொன்னதுக்கப்புறம் இவன் என்ன பண்றா?
பிள்ளைக்கும் சொல்லி கொடுத்தாரு.
எல்லா பிரபுக்களையும் காலி பண்ணிட்டால இவன் எழும்பி.
ம்.
அதுல தப்பிச்சவன் தானே இவன் யோவாஸ்,
ம்
ஆ.
ம்.
அதுல தப்பிச்சவன் தானே யோவாஸ்.
ஓகே.
அப்ப இதெல்லாம் நமக்கு வந்து கண்கூடாக ஒரு சாட்சியாக
வைக்கப்பட்டது.
அதுதான் ஒண்ணு சாமுவேல் பதினஞ்சு ரெண்டுல தாங்க நீங்க சொன்ன வசனம்.
கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆ ம் ம்
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன்.
ம் ம் ஆ மனதிலே வைத்திருக்கிறேன். ஆமென்.
ஆமா.
அதனால தான் வேதம் நமக்கு போதிக்குது, பழி வாங்குதல் எனக்குரியது. நான் மூன்றாம் நான்காம் தலைமுறையிலையும் பழி வாங்குவேன். முந்நூறு நானூறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன செய்வேன்?
பழி வாங்குவேன்,
பழி வாங்குவேன். நித்தியத்திலும் பழி வாங்குவேன். பழி வாங்குதல் எனக்குரியது.
கர்த்தருக்குரியது.
ஆமென்.
ஆமென்.
அதனால தான் வெளிப்படுத்தின விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பலிபீடத்திலிருந்து கத்துறதை பார்க்கலாம். கதறுவார்கள்.
ஆமா, கேட்பாங்க,
ம்.
எப்ப?
எப்பொழுது நீர் அவர்களை பழி வாங்குவீர்?
ஆமா.
ஆ ஏன்னா நம்ம பழி வாங்க முடியாது பாஸ்டர்மா.
ஓ,
நமக்கு அந்த அதிகாரம்
இல்லை,
இல்லை.
நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்க மன்னிக்க மட்டும்தான்.
ம்.
மன்னிங்க, அவ்வளோதான், that's all.
அதனாலதான் அந்த ஸ்தேவான்லாம் கூட அவர் அடிக்கும் போதெல்லாம் கூட எந்த இதுவும் பழி வாங்குற ஒரு எண்ணம் இல்லாம இவர்களை மன்னியம்னு கூட ஜெபிக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே இல்லாமல் போறதுக்கு என்ன? ஆ மன்னின்னு சொன்னதுக்கு என்னன்னா, நீங்கள் சேஃப்டி, நம்ம சேஃப்டி.
அவங்க சைடு சேஃப்டி சேஃபா இருக்கிறாங்க,
நான் யாரும் என்ன செய்யல,
பழி வாங்கலை,
வாங்கல.
பழி வாங்கலை, நமக்குரியது.
அது உமக்குரியது. ஆமாம்,
அதே நேரத்தில் இவர்களை பழி வாங்குன்னு சொன்னா வாங்கிடணும். இந்த மீன்ஸ் என்னன்னா, இவர்களை விட்டு விலகுன்னு சொன்னார்னா, இப்போ சொன்னார்ல அமலேக்கிட்ட,
கரெக்டு.
ஆமா,
அமலேக்கிற அடி, சரியா பசங்க?
அடினா அடிச்சிடணும், கீழ்ப்படினா கீழ்ப்படிஞ்சிடணும், நடனா நடக்கணும், உட்காருனா உட்காரணும்.
அடினா அடிச்சிடணும், கீழ்படினா கீழ்படினா, நடனா நடக்கணும், அவ்வளோதான் பஸ்.
ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர்.
அதுதான் சாமுவேல் வந்து அந்த ஆகாப் ராஜாவை ஒரே இதுவா வெட்டி போட்டுட்டு
ஆ வெட்டி போடு, நீ ஏடா இது பண்ண, காலி பண்ணா காலி பண்ணு.
ம்
ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு பண்ணா நம்ம நியாய தீர்ப்புல போய் நிற்கணும்.
ஆ கண்டிப்பா கர்த்தர்
ம்
சரியா பஸ்டமா?
சொன்னதை செய்யணும்.
சரி,
கர்த்தர் சொன்னா கீழ்ப்படுகிறது நமக்கு
செய்யும்போது
நல்லது.
உத்தமம்.
நல்லது.
இது நல்ல ஒரு
பலி.
ஆமா,
ஆலோசனையா.
ஆ
என்னன்னா நான் நினைச்சிருக்கேன், சாமுவேல் ஒரு தேவ மனுஷனாச்சே, அவர் போய் எப்படி ஒரு கொலை பண்றாரு அப்படின்னு ஒரு தோணுச்சு.
ஆ ம் ஆ ஆ
பட் இப்பதான் தெரியுது கர்த்தர் சொன்னதை அவர் செய்திருக்காரு.
நியாய தீர்ப்பு. இப்போ இப்போ என்னுடைய கசப்பு இருப்பை காமிக்க முடியாது பாஸ்டர்மா.
ஓகே, ஆமா.
ஊழியத்தில் என்ன பண்ண முடியாது?
அது சுயமாக மாறிடும்.
ஆ சுயமாக நீங்கள் கசப்பு இருப்பை காமிச்சீங்கன்னா அதனுடைய பிரதிபலன் உங்களுக்கு வரும்போது பயங்கர டேஞ்சர், ரொம்ப டேஞ்சராக இருக்கும்.
கண்டிப்பாக தாங்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால தான் நம்ம கர்த்தர் சமூகத்தில் கொடுத்துட்றோம். இவங்களை வெட்டு இவங்களை விட்டு விலகுன்னா கர்த்தருக்கு பெரிய ஸ்தோத்திரம் சொல்லிட்டு விலகிடுறது. சரியா பாஸ்டர்? தைரியமாக இருக்கலாம். அப்புறம் நம்மளா விலகணும்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப நாம் எதிர்கொள்ளணும்.
கண்டிப்பாக விளைவுகள் நம்ம எதிர்கொள்ளணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
சரியா?
ஆமென்.
ஆமென் ஆமென்.
கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.